அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே சேலம் ஜலகண்டாபுரத்திலிருந்து சின்னப்பம்பட்டி செல்லும் வழியில் கல்லுக்கடை மேடு பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விவசாய தோட்டம் அமைந்துள்ளது இதில் ஒரு கிணறு ஒரு போர் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் இதில் என்ன இன்னொரு சிறப்பு அம்சம்னா பாருங்கள் புத்தம் புது வீடு இரண்டு மெத்த வீடு அற்புதமான இரண்டு மெத்தை வீடு பாருங்கள் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள் அந்த அந்த வீடு தெரிய பாருங்க இது ஒரு மெத்த வீடு அது ஒரு மெத்த வீடு இரண்டு வீடுகள் மொத்தமாக நூற்றி ஐம்பது தென்னை மரம் ஒரு கிணறு ஒரு போர் ஒரு ஃப்ரீ சர்வீஸு இரண்டு மெத்த வீடுகள் அற்புதமான விவசாய தோட்டம் ஒரு ஏக்கரின் விலை ஒரு கோடியே நாற்பது லட்சம் சொல்கிறாங்க விலைக்குறைய வாய்ப்பு இருக்கிறது வாங்க வந்து பாருங்க பிடிச்சிருந்ததுன்னா கஸ்டமரும் கஸ்டமரும் நேரில் உட்காந்து பேசலாம் சரிங்களா பாருங்கள் தண்ணி பாருங்கள் எவ்வளவு மேலாக இருக்குது பாருங்கள் இந்த ஊருக்கு பேர் இந்த சமுத்திரம் வற்றா நதி அமைந்துள்ள இடம் அற்புதமான பூமி பாருங்கள் இந்த வீட்டினுடைய அமைப்பு பாருங்கள் சூப்பர் வீடு அதே மாதிரி அங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள் தோ அங்க நிற்கிறாங்கள பாருங்கள் ரெண்டு வீடும் புது மெத்த வீடு இந்த நிலத்தை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய தகவல் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது நன்றி வணக்கம்